நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்து நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. வசுமதிக்கு ரெண்டு நாட்களாகவே லட்சுமியை பற்றி கவலைதான். லட்சுமி இவர்களின் வீட்டில் இருபது வருடங்களுக்கு மேலாக குடும்ப உறுப்பினர்களில் ஒருவராக இருந்து வரும் பசுமாடு சில ஆண்டுகளாக கறவை மறந்து போச்சு. நேற்று காலை கணவன் வசந்தன், வசு, லட்சுமி இன்னும் ரெண்டு நாட்களில் வந்து அழைச்சிக்கிட்டு போயிடுவாங்க. ஏங்க இப்போ எதுக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க? வேற என்ன செய்ய சொல்கிற? கறவையே நின்று போச்சு. விற்கிற விலைவாசியில் அதுக்கு புல், வைக்கோல், புண்ணாக்கு, பாத்துக்கு ஆளு கூலி இதெல்லாம் தேவையா? அதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர்கிட்ட சொல்லி அவன் மாட்டை விட்டுற அதே இடத்துல இதையும் அனுப்பிடுறதா முடிவு செய்து வரேன். திங்கக்கிழமை வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னான் வசந்தன். அதற்கு மேலே அவரிடம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. உள்ளுக்குள்ளேயே வேதனைப்பட துவங்கினாள் வசுமதி. நினைவுகள் பின்னோக்கி செல்ல இருபது வருடங்களுக்கு முன்பு வீட்டில் குடும்பத்தில் ஒன்றாய் அங்கம் வகிக்க துவங்கியது லட்சுமி. வசு, லட்சுமி கத்துது பாரு, அதுக்கு சாப்பிட கொடுத்தியா என்று பார்த்து பார்த்து உணவு வழங்கிய வசந்தனா இது. இன்று லட்சுமியை அடிமாட்டிற்கு அனுப்பி வைக்க துணிந்தார். நம்ப முடியல அவளால். அத்தை பார்வதியும் தினமும் மாட்டுத் தொழுவத்தில் கோலமிட்டு சாம்பிராணி போட்டு அகத்துக்கீரை கொடுக்காம காப்பி கூட சாப்பிட மாட்டா. அவ்வளவு பாசம், அழகோடு சாந்தமும் நிறைந்தது. பார்க்கவே பெயருக்கு ஏற்ப லட்சுமிகரமாக காட்சியளித்தது. அதன் முகத்தில் விழித்துச் சென்றால் காரியம் கைகூடும் என்ற நம்பிக்கை கொண்டனர். அனைவரும் தினமும் அதை கொஞ்சி பூசித்து வந்தனர். குழந்தைகளும் அதனோடு சரிக்கு சமமாக விளையாடும். குழந்தைகளை கூட முட்டாது, அவ்வளவு சாது. தினமும் ஆறு படி பால் கறந்த லட்சுமி எவ்வளவு வருமான மகிழ்ச்சியும் ஈட்டி தந்தது. இன்று இதையெல்லாம் மறந்து எப்படி இந்த மனிதரால் சகஜமாக இருக்க முடிகிறது? லட்சுமியை தடவி கொடுத்தவாறே கண்ணீர் வடிக்க ஆரம்பித்தாள். அதுவும் முகத்தை ஆட்டி ஆட்டி ஏதோ சொல்லுவது போல தோன்றியது வசுவிற்கு. அம்மா வசு, அத்தையன் குரல் ஒலிக்கவே வந்துட்டேன் இந்த குரல் கொடுத்தவாறே உள்ளே சென்றாள். சாப்பிட்டியா வசு? பார்வதி வசுவிற்கு மாமியாராக என்றுமே இருந்தது இல்லை. பெற்ற தாயை போன்று அன்பை பொழியவள். இல்லத்த, பிடிக்கல. ஏமா ஒத்தாளா இந்த குடும்பத்தை கவனிக்கிற? நீ நேர நேரத்துக்கு சாப்பிட வேணாமா? உடம்பு என்னத்துக்கு ஆகிறது? ம், இந்த கடவுள் என்ன தான் இப்படி முடமாக்கி நடமாட விடாமல் வச்சிருக்கான். நீ தான் உன்னை கவனிக்கணும். விழிகளில் நீர் கோர்த்து கொள்ள பார்வதி மருமகளை கடிந்தாள். மனசே சரியில்லத்த, அதான். என்னாச்சு? ஏன் வசு? நான் ஒருத்தி ரெண்டு வருடமாக உங்கள் யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிட்டேன்ல, இல்லத்த, ஏன் தான் அப்படி சொல்கிறீங்க? நாங்கள் எப்போவாச்சும் உங்ககிட்ட அப்படி நடந்திருக்கோமா? வசு கண்ணீர் மல்க வினாவ, பின்ன என்னம்மா நீ சாப்பிடாம மனசு சரியில்லைன்னு இருக்க, அப்போ என்னமோ இங்கே நடந்திருக்கு, எனக்கு சொல்லணும்னு உங்களுக்கு தோணலை தானே? அத்தை, நீங்களே உடம்பு முடியாமல் இருக்கீங்க, சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீங்கன்னு தான் சொல்ல வேண்டாம்னு இருந்துட்டேன். உங்கள் மேலே எப்பயுமே எனக்கு மரியாதை என்றைக்குமே குறையிறதில்ல அத்தை. நம்ம லட்சுமி ரெண்டு வருஷமாக சும்மா இருக்காமா, தெண்டை செலவாமா, அதான் வந்த விலைக்கு அடிமாட்டுக்கு அனுப்புகிறதா உங்கள் பிள்ளை சொல்லியிருக்காரு. நான் எவ்வளவோ மருத்துவம் பிடிவாதமாக இருக்கார்த்த, அதான் கவலையாக இருக்குது. அட பாவி பொண்ணு, எவ்வளோ பெரிய குடும்பம் நடக்கவிருக்கு, இதை போய் நான் வருத்தப்படுவேன்னு மறைக்க பார்த்தியே. நீ ஒன்று செய், உன் புருஷனுக்கு ஃபோன் போட்டு நான் ரொம்ப சீரியஸாக இருக்கிறதா சொல்லி வரவை. ஐயோ, எதுக்குத்த அப்படி சொல்ல சொல்கிறீங்க? ஒரு நேரம் பூரா இல்லாமல் பழிச்சிட போகுது, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சொல்லு. சரியத்த என்றவள் கணவனுக்கு ஃபோன் செய்து, என்னங்க அத்திக்கு ரொம்ப சீரியஸாக ஆயிடுச்சு, நீங்கள் உடனே வாங்க, நம்ம டாக்டருக்கு ஃபோன் செய்துட்டேன், அவரும் கிளம்பிட்டாரு, இதோ வரான் வசு, அம்மாவை கவனமாக பார்த்துக்க அப்படின்னு ஃபோனை வச்சிட்டான். ஃபோன் செய்த அரை மணி நேரத்திற்குள் வீட்டுக்குள் நுழைந்தவன், என்னாச்சு அம்மாவுக்கு, காலையில் கூட நல்லா தானே இருந்தாங்க என்றவாறே அம்மாவின் அறைக்குள் சென்றான். பார்வதியை பரிசோதிக்கும் மருத்துவரிடம், டாக்டர் என்னாச்சு? ரெண்டு வருடமாக பெட்லேயே இருந்ததால் பெட்சோர் அதிகமாகிடுச்சு, இனி அவங்களால இயல்பாக இருப்பது கஷ்டம். என்ன தான் நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் கூட இருக்கும்படி ஒருத்தரை நியமிக்கணும். தினமும் இந்த ஊசி போடணும், லேசாக தடவணும், அதுக்கு நிறைய செலவாகும். பக்கவாதமும் பலமாக தாக்கியதுனால இனி இவங்களால் எழுந்து நடமாட முடியாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இருப்பினும் பெட்சோர் வராமல் அவங்கள பார்த்துக்கணும்னா நிறைய செலவாகும் என்றார் டாக்டர். என்கிட்ட ஒரு யோசனை இருக்குது. என்ன டாக்டர் சொல்லுங்கள், அம்மாவை நலனுக்காக எதுவும் செய்ய தயாராக இருக்கோம் அப்படின்னு சொன்னான் வசந்தன். அம்மாவை கருணைக்கொலை செய்துடுறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. இனி இவங்களால் எதுவும் பிரயோஜனம் இல்லை. அதோடு இவங்களால் பார்த்துக்க செலவு, நேரம், உடல் உழைப்புன்னு தேவையா யோசித்து சொல்லுங்க என்றார் டாக்டர். டாக்டரின் சட்டையை ஆவேசமாக பிடித்தான் வசந்தன். நிறுத்துடா, அம்மாவின் குரல் கேட்க அதிர்ச்சியுடன் திரும்பிய வசந்தன், அம்மா நீயா பேசுன என்றான் ஆச்சரியத்துடன். ஆமாண்டா, நான் தான். அவரை ஏண்டா சட்டையை பிடிச்சு கத்துற? பின்ன என்னம்மா உன்னையே கருணை கொலை பண்ணலான்னு சொல்லி சொல்கிறாரு டாக்டர். அதாம்மா கோவம் வந்து கத்திட்டேன். நான் தாண்டா அப்படி சொல்ல சொன்னேன். நீயா? ஏம்மா உன் மகன் அவ்வளோ சுயநலக்காரன்னு நினச்சியா? பின்ன என்னடா, உன்னோட அம்மா ரெண்டு வருடமாக பக்கவாத்தில் படுத்திருக்கேன், என்னால் எந்த பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சும் இவ்வளோ செலவு செய்து அன்பாக பார்த்துக்கிறியே. நம்ம லட்சுமியும் என்ன மாதிரி ஒரு உசுறு தானடா, அதுவும் நம்ம குடும்பத்தில் ஒன்று தானே, இவ்வளோ ஆண்டுகாலமாக இருந்து வருது. எப்போ அதை அடிமாட்டுக்கு அனுப்ப துணிஞ்சிட்டியோ என்னையும் கருணை கொலை கொல்ல வேண்டியது தானே. என்ன யோசனை? அம்மாவின் இந்த வார்த்தைகள் அவனை பலார் பலார்வென அறைந்தது போல இருந்தது அவனுக்கு.
வருந்தினான். மன்னிச்சிருமா, ஏதோ அவசரப்பட்டு புத்தி இழந்துட்டேன். இனி அப்படி யோசிக்க மாட்டேம்மா. வசு, நீயே என்னை மன்னிச்சிருமா. என் நண்பனை அழைச்சி லட்சுமியை இனிமேல் விற்க போகிறதுன்னு சொல்லிடுறேன். அந்த மாட்டு வியாபாரியும் வர வேண்டான்னு சொல்லிடுறேன். இனிமே லட்சுமியை நல்ல முறையில் வழிபடணுமா. இதுவே இது லாஸ்ட்டாக இருக்கட்டுமா. இனிமேல் எப்பயுமே அதை அந்த மாரி எண்ணமும் எனக்கு உருவாகாது அப்படின்னு சொல்லி வசந்தன் அவன் அம்மாவின் காலில் விழுந்து வணங்கினான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.